தமிழ்நாட்டில் இனிமேல் வருங்காலத்தில் பெரிய பட்டியலால் போட முடியும். அது பிகேக்கு தெரியும். தமிழறிஞர்கள் அருகி போய்விட்டார்கள். வாழ்நாள் இனிமேல் நான் சொல்லக்கூடிய, நான் கூப்பிட்டு நான் பேசுகிற அளவு, குறிப்பிடுற அளவு தமிழறிஞர் வாழ்ந்தார்கள். ஆனால் இப்பொழுது இல்லை. சிறுக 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 தமிழறிஞர்கள் அருகிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் தமிழ் மொழி சோறு போடாது என்கிற பொன்முடி வந்து ஒரு மீட்டிங்கில் பேசியிருக்கார். தமிழ் மொழி சோறு போடாதுங்கிறாங்க, ஆனால் சோறு போடும் என்று பொன்முடி அவர்கள் சொன்னார். அந்த அடிப்படையில் தமிழுக்காகவும் தமிழ் வளர்ச்சிக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தொடர்ச்சியாக Vaiyai Tamil Sangam என்கிற அமைப்பை பன்னெடுங்காலமாக நடத்தி கொண்டிருக்கிறார். தமிழக அது மட்டுமல்ல, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய அரசு துறையில் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வில் பங்கேற்று அரசு ஊழியர்களுக்கு தமிழில் பிழையின்றி எழுதுவது எப்படி என்கிற துவங்கி தமிழ் மொழிக்கும் தமிழ் வளர்ச்சிக்கும் தமிழ் இலக்கணத்திற்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் தொடர்ச்சியாக பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அவர் தையல் கலைஞர், முக்கியமானது தையல் கலைஞர். அந்த தையல் கடையில் தைப்பதற்கு வருகிற எத்தனையோ மனிதர்களுக்கு மத்தியில் அந்த அளவு மனிதர்கள் தமிழ் மொழிக்காகவும் இலக்கிய ஆர்வத்திற்காகவும் இவர் கடைக்கு வந்து செல்வார்கள். அந்த அடிப்படையில் இளங்குமரன் அவர்களுக்கு விருதை தருவதற்கு நம்முடைய செல்வேந்தன் அவர்கள் தருவது மிக பொருத்தமாக இருக்கும். நம்முடைய சொல்வேந்தர் செல்வேந்தன் அவர்கள் இந்த விருதை அவருக்கு வழங்குவார். அடுத்து ஒரு 4 விருதே இருக்கு. பொறுமை காக்க வேண்டும் என்று வேண்டுகிறோம். அவருக்கு நம்முடைய பக்கத்தில் இல்லைங்க, நம்முடைய செல்வேந்தன் அவர்களுக்கு நம்முடைய பேராசிரியர் ஜோசப் சேவியர் அவர்கள் சால்வை அளிப்பார்.